ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் ஸ்வபாவ விபவங்களுமாய் தீபாதுத்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்கள் எல்லாம் முமுட்சுக்களுக்கு உபாசியங்களாய் இருக்கும். விதி சிவ பாவக வியாச ஜாமதக்னி அர்ஜுன வித்தேசாதிகளாகிற கவுன பிராதுர்பாவங்கள் எல்லாம் அகங்காரயுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுட்சுக்களுக்கு அனுபாசியங்கள்.
அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் சுபாவங்களுமாய் சுபாவ விபவங்களுமாய் தீபாதுத்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்களெல்லாம் முமுக்ஷுக்களுக்கு உபாசியங்களாயிருக்கும். விதி சிவ பாவக வியாச ஜாமதக்னி அர்ஜுன வித்தேசாதிகளாகிற கௌண பிராதுர்பாவங்களெல்லாம் அகங்காரயுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுக்ஷுக்களுக்கு அனுபாசியங்கள். அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் ஸ்வபாவ விபவங்களுமாய் தீபாதுபன்ன பாதுத்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்களெல்லாம் முமுக்ஷுக்களுக்கு உபாசியங்களாயிருக்கும். விதி சிவ பாவக வியாச ஜாமதக்னி அர்ஜுன வித்தேசாதிகளாகிற கௌண பிராதுர்பாவங்களெல்லாம் அகங்காரயுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுக்ஷுக்களுக்கு அனுபாசியங்கள். அதில் அப்ராகிருத விக்கிரகங்களுமாய் அஜகத் ஸ்வபாவ விபவங்களுமாய் தீபாதுத்பன்ன பிரதீபம் போலே இருக்க கடவதான முக்கிய பிராதுர்பாவங்களெல்லாம் முமுக்ஷுக்களுக்கு உபாசியங்களாயிருக்கும். விதி சிவ பாவக வியாச ஜாமதக்னி அர்ஜுன வித்தேசாதாகில வித்தேசாதிகளாகிற கவுண பிராதுர்பாவங்களெல்லாம் அகங்காரயுக்த ஜீவர்களை அதிஷ்டித்து நிற்கையாலே முமுக்ஷுக்களுக்கு அனுபாஷ்யங்கள்.
நித்யோதித சாந்தோதிதாதி பேதமும் ஜாகிரத் சம்ஞாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியந்தரமும் ஷட்ரிம்ஷத் பேத பின்னமான பத்மநாபாதி விபவமும் உபேந்திர திரிவிக்ரம ததிபக்த ஹயக்ரீவ நர நாராயண ஹரி கிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராகாதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமாய் குஹ்ய தமங்களுமாய் இருக்கையாலே சொல்லுகிறீளோம்.
நித்யோதித சாந்தோதிதாதி பேதமும் ஜாக்ரத் சமஜ்ஞாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியன் மூர்த்தியந்தரமும் ஷட்ரிம்ஷத் வேத பின்னமான பத்மநாபாதி விபவமும் உபேந்திர திரிவிக்ரம ததிபக்த ஹயக்ரீவ நரநாராயண ஹரிகிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராக ஆதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமாய் குஹ்யதமங்களுமாயிருக்கையாலே சொல்லுகிறோம். நித்யோதித சாந்தோதிதாதி பேதமும் ஜாகிரத் சமஜ்ஞாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியந்தரமும் ஷட்விம்ஷத் வேத பின்னமான பத்மநாபாதி விபவமும் உபேந்திர திரிவிக்ரம ததிபக்த ஹயக்ரீவ நரநாராயண ஹரி கிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராக ஆதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமாய் குஹ்யதமங்களுமாயிருக்கையாலே சொல்லுகிறீளோம். நித்யோதித சாந்தோதிதாதி வேதமும் ஜாகிரத் சமஜ்ஞாதியான சாதுராத்மியமும் கேசவாதி மூர்த்தியந்தரமும் ஷட்ரிம்ஷத் வேத பின்னமான பத்மநாபாதி விபவமும் உபேந்திர திரிவிக்ரம ததிபக்த ஹயக்ரீவ நரநாராயண ஹரி கிருஷ்ண மத்ஸ்ய கூர்ம வராக ஆதி அவதார விசேஷங்களும் அவற்றினுடைய புஜ ஆயுத வர்ண கிருத்திய ஸ்தானாதி பேதங்களும் துரவதரங்களுமாய் குஹ்யதமங்களுமாய் இருக்கையாலே சொல்லுகிறோம்.
அவதாரங்களுக்கு ஹேது இச்சை, பலம் சாது பரித்ராணாதி திரயம்.
அவதாரங்களுக்கு ஹேது இச்சை, பலம் சாது பரித்ராணாதித்ரயம். அவதாரங்களுக்கு ஹேது இச்சை, பலம் சாது பரித்ராணாதித்ரயம். அவதாரங்களுக்கு ஹேது இச்சை, பலம் சாது பரித்ராணாதித்ரயம்.
பல பிரமாணங்களிலும் பிருகு சாபாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேது கர்மமாக வேண்டாவோ என்னில் அவை தன்னிலே சாபம் வியாஜம், அவதாரம் ஐச்சிகம் என்று பரிஹரித்தது.
பல பிரமாணங்களிலும் பிருகு சாபாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேது கர்மமாக வேண்டாவோ என்னில் அவை தன்னில் சாபம் வியாஜம், அவதாரம் ஐச்சிகம் என்று பரிகரித்தது. பல பிரமாணங்களிலும் பிருகு சாபாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேது கர்மமாக வேண்டாவோ என்னில் அவை தன்னிலே சாபம் வியாஜம், அவதாரம் ஐச்சிகம் என்று பரிகரித்தது. பல பிரமாணங்களிலும் பிருகு சாபாதிகளாலே பிறந்தான் என்கையாலே அவதாரங்களுக்கு ஹேது கர்மமாக வேண்டாவோ என்னில் அவை தன்னிலே சாபம் வியாஜம், அவதாரம் ஐச்சிகம் என்று பரிகரித்தது.
அந்தர்யாமித்வமாவது அந்த பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேத்தனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தியேயனாகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் பந்துபூதனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தருளியிருக்கும் இருப்பு.
அந்தர்யாமித்வமாவது அந்த பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேதனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தேயனாகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் பந்துபூதனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தருளியிருக்கும் இருப்பு. அந்தர்யாமித்வமாவது அந்த பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேதனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தியேயனாகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் பந்துபூதனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தருளியிருக்கும் இருப்பு. அந்தர்யாமித்வமாவது அந்த பிரவிஷ்ய நியந்தாவாயிருக்கை ஸ்வர்க நரக பிரவேசாதி சர்வாவஸ்தைகளிலும் சகல சேதனர்க்கும் துணையாய் அவர்களை விடாதே நிற்கிற நிலைக்கு மேலே சுபாஸ்ரயமான திருமேனியோடே கூடிக்கொண்டு அவர்களுக்கு தியேயனாகைக்காகவும் அவர்களை ரட்சிக்கைக்காகவும் பந்து பூதனாய்க் கொண்டு ஹிருதய கமலத்திலே எழுந்தருளியிருக்கும் இருப்பு.
அர்ச்சாவதாரமாவது தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேத்தனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்றிக்கே தேச கால அதிகாரி நியமமில்லாதபடி சந்நிதி பண்ணி அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளியிருக்கும் நிலை.
அர்ச்ச அவதாரமாவது தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேதனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்றிக்கே தேச கால அதிகாரி நியமமில்லாதபடி சந்நிதி பண்ணி அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையவனாய் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளியிருக்கும் நிலை.
அர்ச்ச அவதாரமாவது தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேதனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்றிக்கே தேசகால அதிகாரி நியமமில்லாதபடி சந்நிதி பண்ணி அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளியிருக்கும் நிலை. அர்ச்ச அவதாரமாவது தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் என்கிறபடியே சேத்தனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்றிக்கே தேச கால அதிகாரி நியம நியமமில்லாதபடி சந்நிதி பண்ணி அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளியிருக்கும் நிலை.
ருச்சிஜனகத்வமும் சுபாஸ்ரயத்துவமும் அசேஷலோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்சாவதாரத்திலே பரிபூர்ணம். ஸ்வஸ்வாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்யரைப் போலேயும் அசக்தரைப் போலேயும் அஸ்வதந்திரரைப் போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வாபேட்சிதங்களையும் கொடுத்தருளும்.
ருச்சி ஜனகத்வமும் சுபாஷ் சுபாஸ்ரயத்துவமும் அசேஷ லோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்சாவதாரத்திலே பரிபூர்ணம். ஸ்வஸ்வாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்ஞரைப் போலேயும் அசக்தரைப் போலேயும் அஸ்வதந்திரரைப் போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வாபேட்சிதங்களையும் கொடுத்தருளும். ருச்சி ஜனகத்வமும் சுபாஸ்ரயத்துவமும் அசேஷ லோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்ச அவதாரத்திலே பரிபூர்ணம். சுவாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்ஞரைப் போலேயும் அசக்தரைப் போலேயும் அஸ்வதந்திரரைப் போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வாபிக்ஷிதங்களையும் கொடுத்தருளும். ருச்சி ஜனகத்வமும் சுபாஸ்ரயத்துவமும் அசேஷ லோக சரண்யத்துவமும் அனுபாவியத்துவமும் எல்லாம் அர்ச்ச அவதாரத்திலே பரிபூர்ணம். ஸ்வசுவாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்ஞரைப் போலேயும் அசக்தரைப் போலேயும் அஸ்வதந்திரரைப் போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவசனாய்க் கொண்டு சர்வ அபேட்சிதங்களையும் கொடுத்தருளும்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.